கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். இன்னைக்கு நாம எதுக்காக அழைக்கப்பட்டோம், நம்மளுடைய வாழ்க்கையில தேவன் தந்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் எதுக்காக, எதை நாம செய்யும்படி நியமிக்கப்பட்டிருக்கிறோன்றதை அறியாமலே மாண்டு போறாங்க. வெந்ததை தின்னும் விதி வந்தா சாவோன்னு வாழ்றவங்க ஏராளம் பேர். ஆனா வாழ்க்கையினுடைய நோக்கத்தை அறிஞ்சு அதன்படி வாழ்றவங்க ரொம்ப குறைவு. வேதம் சொல்லுது, தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமன்றி இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறதுன்னு ரெண்டு பேதுரு ஒன்னு மூணுல சொல்லுது. ஆனா இவைகளை அறியாமலேயே அநேகம் பேரு வீணரோ கனியற்றவர்களுமா இருக்கிறோம். நாம அழைக்கப்பட்ட அழைப்பை அறியாத கண் சொருகி போன குருடரா இருக்கிறோம். இதை இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திச்சு கற்றுக்கொள்ளலாம். ஒரு மாலை பொழுதுல தாய் ஒட்டகமும் குட்டி ஒட்டகமும் பேசிக்கிட்டு இருந்துச்சு. குட்டி ஒட்டகம் வாய் ஓயாம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும். அன்னைக்கும் அப்படிதான். அம்மா, நமக்கு மட்டும் முதுகுல திமிழ் இருக்குதே, அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. தாய் சொன்னுச்சு, நாமெல்லாம் இயல்பாவே பாலைவனத்துல வாழ்றவங்க. நமக்கு தண்ணீர் பாலைவன சோலைகள்ல மட்டும்தான் கிடைக்கும், தினம் தினம் கிடைக்காது. அதனால கிடைக்கக்கூடிய தண்ணீரை முடிஞ்சளவு நம்மளுடைய உடம்புல சேமிச்சுக்கிட்டோம்னா தண்ணீர் கிடைக்காத பாலைவனத்துல அதை பயன்படுத்தி கொள்றதுக்கு தேவன் நமக்கு திமிழ கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லி சொன்னுச்சு. மறுபடியும் குட்டி ஒட்டகம், நமக்கு கண் இமை கெட்டியா இருக்கே, மூக்க மூடிக்கிறதுக்காக மூடி இருக்குதே, மற்ற மிருகத்துக்கு அப்படி ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. தாய் ஒட்டகம் சொன்னுச்சு, பாலைவனத்துல மணல் புயல் அடிக்கும், கண்ணுலையும் மூக்குலையும் மணல் போயிடுமே, அதனாலதான் நமக்கெல்லாம் இப்படி மூடி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு. குட்டி அம்மாவுடைய கால் குழம்ப பார்த்து, இவ்வளவு பெரிய குழம்பு நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. மணல்ல நடக்கும்போது நம்ம கால் மணல்ல புதையாம நடக்கத்தான்னு பொறுமையா பதில் சொன்னுச்சு அம்மா ஒட்டகம். குட்டி யோசனையோட கேட்டுச்சு, அம்மா பல்லும் நாக்கும் இவ்வளவு கெட்டியா இருக்கே, அது ஏன் அப்படின்னு. அம்மா ஒட்டகம் சொன்னுச்சு, பாலைவனத்துல செடி கொடி எல்லாம் முரட்டுத்தனமா இருக்கும், அதையெல்லாம் கடிச்சு சுவைச்சு தின்னணும் இல்லையா, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு. இப்போ குட்டி பட்டுன்னு கேட்டுச்சு, அம்மா இதெல்லாம் வச்சுக்கிட்டு லண்டன் குளிர்ல இந்த மிருக காட்சி சாலையில நாம ரெண்டு பேரும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லி கேட்டதும் தாய் ஒட்டகம் பதில் பேச முடியாம அமைதியா நின்னுச்சு.
ஆம் பிரியமானவர்களே, இதை போலதான் நாமளும் கூட இருக்கிறோம். ஆமாங்க, நமக்கு தேவன் அளவில்லா கிருபைகளை தந்திருக்கிறாரு. ஆனா அதை நாம சரியா புரிஞ்சிக்கிறது இல்ல. நம்மள அவருடைய நோக்கம் நிறைவேற அழைச்சும் இருக்கிறாரு. ஆனா நாம அவருடைய அழைப்பை உதறிட்டு நம்மளுடைய நோக்கம் நிறைவேற அவருடைய ஆசீர்வாதங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையா இருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லைன்னு ரெண்டு பேதுரு ஒன்னு பத்துல நாம வாசிக்கிறோம். நாம இன்னைக்கு என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? அழைப்பை மறந்து ஆசீர்வாதங்களை வீணாக்கி பிரயோஜனமற்ற வாழ்க்கை வாழக்கூடிய எவரும் இன்னைக்கு தேவன் கிட்ட திரும்புவோம். தேவன் நமக்குன்னு நியமிச்சிருக்கக்கூடிய பாதையில அவருடைய பலத்தால அவருடைய வழி நடத்துதலின்படி நாம வாழ்வோம். அவர் நாம மகிமைப்படும். ஆமேன்.